அம்மே குட்டிமா, இங்கே பாருங்க, என்ன பாருங்கடி. அம்மு அம்மு பார்க்க மாட்டியா? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பாரு. ம் என்ன தூக்கம் வருதா? தூக்கம் வருதாடி பட்டு? அச்சோ, அழகி அழகி அழகி, செல்லக்குட்டி செல்லக்குட்டி செல்லக்குட்டி, ஏன் இப்படி படுத்துட்ருக்கீங்க? ம் எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஆ ஏமா போகிற? இங்கே பாரு தங்கம், ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்த்து எல்லாம் சாப்பிட்டீங்களா, என்ன மாதிரி சமத்தா இருக்கீங்களான்னு கேளு. ஆ அம்மா பாட்டு பாடுறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இப்போ ஏதாச்சும் பாட்டு பாடணுமா சொல்லுங்கள், நான் பாட்டு பாடி வீடியோ போடுறேன்னு சொல்லு. சொல்கிறேடி தங்கம். இந்த ரஞ்சிதானால ஓவராக கலாய்க்கிறாங்கடி செல்லம், என்னன்னு கேளு. ம் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு. குமாரண்ணா ஹாய், எஸ்கே அண்ணா ஹாய், டியர் ஹாய், அப்புறம் வினோத் தம்பி, ஆர்எஸ் ப்ரோ, எல்லோரும் என் வீடியோ பார்க்குறீங்களா? எனக்கு லைக்கெல்லாம் போடுறீங்களா? இன்னும் முகம் தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கீங்க, நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. ஒரு லைக்கு போடக்கூடாதா லைவில் வந்து? ஆ ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்கிறதுக்கு கமெண்ட்டில் வந்து இதாக சொன்னால் தானே தெரியும். நான் பேசுகிறதாவது உங்களுக்கு புரியுதா? தமிழில் தான் பேசுகிறேன். இனிமேலாவது வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் சொல்லுங்கள். வீடியோ பார்த்துட்டு அமைதியாக இருந்துடக்கூடாது, கமெண்ட்டில் பதில் சொல்லணும். என்ன புரியுதா? ஓகே, நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் உங்களிடமிருந்து விடைபெறும் லில்லி. போய்கிட்டே இருக்கா பாருங்க. இவ்வளோ நேரம் வீடியோ எடுக்க விட்டதே பெரிய விஷயம்.